Kalki 2898 AD என்ற திரைப்படத்தை பற்றி தான் இப்போது இந்தியா முழுக்க பேச்சாக உள்ளது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த திரைப்படம் ஜூன் 27ஆம் தேதியான நேற்று திரையரங்குகளில் வெளியானது. பாகுபலி படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய திரையுலகின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்த பிரபாஸ் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் kalki 2898 AD. பிரபாசுடன் அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன், திஷா பதானி, அன்னா பென் உட்பட பலர் நடித்துள்ளார்கள். நாக் அஸ்வின் இயக்கியுள்ள இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் கிராபிக்ஸ் காட்சிகள் பெரிதும் வரவேற்பை பெற்று வருகின்றன. இந்நிலையில் இந்த படம் முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் 95 கோடி வசூலித்துள்ளதாகவும் உலகளவில் 180 கோடி வசூல் செய்துள்ளதாகவும் ஆங்கில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கமலஹாசன், அமிதாப் என பெரும் சினிமா ஜாம்பவான்கள் இடம்பெற்றதாலும் இந்த திரைப்படம் எதிர்பார்ப்பை எகிரச் செய்துள்ளது. இந்த படம் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துள்ளதா என்பதை பற்றி பார்க்கலாம். மகாபாரதத்தின் குருஷேத்திர போருக்கு பிறகு கிருஷ்ணரின் சாபத்தால் சாகாவரம் பெறுகிறார் அஸ்வத்தாமா, அதாவது அமிதாப் பச்சன். நம்முடைய காலத்திலிருந்து சுமார் 874 ஆண்டுகள் கழித்து நடக்கும் கதையில் பெரும்பாலான மனிதகுலம் காசி நகரத்தில் தஞ்சமடைகிறார்கள். பூமியின் வளங்களை மொத்தமாக உறிஞ்சும் காம்ப்ளெக்ஸ் என்ற பிரம்மாண்ட முக்கோணத்தை தவிர மற்ற இடங்கள் அனைத்தும் பாலைவனமாக மாறுகின்றன. அந்த காம்ப்ளெக்ஸ் என்ற இடத்தை உருவாக்கி 200 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வருகிறார் சுப்ரீம் எஸ்கின் எனும் கொடுங்கோலன், அதாவது கமலஹாசன். அந்த காம்ப்ளெக்ஸ் அமைப்புக்குள் எப்படியாவது நுழைந்துவிட வேண்டும் என்று துடிக்கிறார் பைரவா எனும் ஒரு பவுண்ட் ஹண்டர், அவர்தான் பிரபாஸ். அந்த காம்ப்ளெக்ஸ் உள்ளே பல பெண்களை அடைத்து வைத்து அவர்களுக்கு செயற்கை முறையில் கருவை உருவாக்கி அதிலிருந்து ஒரு ரகசிய திரவத்தை எடுக்க முயன்று கொண்டிருக்கிறார் எஸ்கின். எஸ்கின் செய்யும் அந்த ரகசிய செயல்பாடு என்ன? அஸ்வத்தாமாவின் நோக்கம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறுகிறது kalki 2898 AD படம். இந்திய திரைப்படத்தில் முதன்முறையாக இந்த திரைப்படத்தில் அதிநவீன கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் kalki 2898 AD திரைப்படம் 2D, 3D, IMAX மற்றும் 4DX உள்ளிட்ட பல்வேறு ஃபார்மட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த திரைப்படம் அதிநவீன காட்சி அனுபவத்தை உருவாக்க நம்ப முடியாத அளவிற்கு VFX மற்றும் புதுமையான ஒளிப்பதிவை கொண்டுள்ளது. மேலும் 3 தனித்துவமான உலகங்களில் நடைபெறுவதைப் போல இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் காசி, காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஷம்லா ஆகிய 3 உலகங்கள் காண்பிக்கப்படுகின்றன. மேலும் இந்த திரைப்பட ட்ரெய்லரில் 6000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு சக்தி மீண்டும் வந்ததாக ஒரு வரி குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறிப்பு கிருஷ்ணரின் அவதாரத்தின் முடிவை குறிக்கும் ஆண்டான 3102ஆம் ஆண்டை குறிக்கிறது என்று பலரும் கூறுகிறார்கள். அறிவியல் மற்றும் புராண கதை மிக்சிங்கில் உருவான இந்த படம் அதன் அட்டகாசமான கிராபிக்ஸ் மற்றும் மேக்கிங் காட்சிகளில் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இந்திய அளவில் அதிக வசூலை குவித்த படம் என்ற பட்டியலில் kalki 2898 AD என்ற திரைப்படம் 4வது இடத்தை பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.